பெப்பை கிரியேட் பண்ணணும்னா நீங்க எப்படி வேணாலும் சொல்லலாம். இந்தியாவின் மாபெரும் தலைவர் அது இதுன்னு என்ன வேணாலும் சொல்லலாம். ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் கொடுத்து ஓட்டு பிச்சை எடுக்கிறீங்க, இல்லைன்னா வாக்கு அரசியல் செய்து பிச்சை எடுக்கிறீங்க. திமுகவை அழிக்கணும்னா ரொம்ப சிம்பிளுங்க. உங்க வீடு சுத்தி நான் வந்து போஸ்டர் அடித்து ரவர் ரவி மாதிரி ஒரு வீரர் சூரர் தீரர் இல்லைன்னு போட்டா ஒரு நூறு போஸ்டர் அடிச்சு ஒட்டிட்டேன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கே ரொம்ப ஒரு வேளை இருக்குமோ இல்லாமையா போடுவாங்க அப்படின்ற மாதிரி நீங்க யோசிக்க ஆரம்பிச்சிருவீங்க. இந்த வேலையை திமுக தொடர்ந்து செய்யுது. மனுநீதியோட ஆட்சி நடக்குதுன்னா பையன் எங்க இருந்திருக்கணும்? சக்கரத்துக்கு கீழே இருந்திருக்கணும், பக்கத்துல பால்டாயில் இருந்திருக்கணும். ஆனா எனக்கு என்னவோ செல்வ பெருந்தகை இதெல்லாம் ஏத்தி விடுறாருன்னு நினைக்கிறேன். இப்படி பேசி நானும் நீங்களும் இப்ப திட்டுறதுக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. இல்லைன்னா நாம ஏன் போய் திமுகவை திட்ட போறோம்? இவர் என்ன பண்ணாரு, யாருக்கெல்லாம் ஸ்பெக்ட்ரமை பத்தி ஒரு மண்ணும் தெரியாதோ அவனெல்லாம் உள்ள கொண்டு வந்து கொடுத்ததுனால தான் சுப்ரீம் கோர்ட் வந்து அத்தனை லைசன்ஸையும் கேன்சல் பண்ணி. அதுக்கு முன்னாடி மூணு வாட்டி குண்டாஸ்ல இருந்தா அவன் திடீர்னு திரும்பி மகாத்மா காந்தி ஆயிட்டானா? திமுகல வந்து ஒரு குடும்பம் மட்டும்தான் ஆட்சி செய்யணுமா? பன்னிரெண்டு குறுநில மன்னர்கள் தான் ஆட்சி செய்யணுமா? நான்லாம் பண்ணக்கூடாதா? லஞ்சம் உலகம் பூரா இருக்கு, கடமையை மீறுறதுக்கு இருக்கு. ஆனா கடமையை செய்வதற்கே லஞ்சம்ங்கிறது இங்க தான் இருக்கு.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் Ravi TDS அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்.
காங்கிரஸ் கமிட்டியின் தமிழக தலைவராக இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை சொல்கிறார், தமிழ்நாட்டுல மனுநீதி சோழன் ஆட்சி நடக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். kanimozhi சொல்கிறார், தேசிய தலைவராக விஸ்வரூபம் எடுத்து நிற்கிறார் ஸ்டாலின் அப்படின்னு சொல்றார். இதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஒரு வரையில பதில் சொல்லிடுறேன். பவர் ஸ்டார் சீனிவாசன் ஒருத்தர் இருந்தார். நிறைய பணம் இருந்தது அவர்கிட்ட. அவர் ஒரு ஐம்பது படம் நடிக்கணும்னு ஹீரோயின் எல்லாம் தேடினார், யாரும் கிடைக்கல. கடைசியில் சந்தானத்துக்கிட்ட போய் காமெடியன் ஆகிட்டார். சங்கர் படத்துலையும் காமெடியனாக தான் நடிக்க வச்சாங்க. இன்றைக்கி அவர் எங்கே இருக்காருன்னு யாருக்கும் தெரியாது. ஸோ ஒரு பெப்பை கிரியேட் பண்ணணும்னா நீங்கள் எப்படி வேணாலும் சொல்லலாம். இந்தியாவின் மாபெரும் தலைவர் அது இதுன்னு என்ன வேணாலும் சொல்லலாம். எவ்வளோ கடன் வாங்கியிருக்கீங்க, எப்படி திருப்பி அனுப்ப போகிறீங்க? ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் கொடுத்து ஓட்டு பிச்சை எடுக்கிறீங்க, இல்லைன்னா வாக்கு அரசியல் செய்து ப பிச்சை எடுக்கிறீங்க. மத்திய அரசு மேலே காழ்ப்புணர்ச்சி ஏற்படுத்திட்டு வாக்கு. திமுகவை அழிக்கணும்னா ரொம்ப சிம்பிளுங்க. தமிழ்நாடு மக்கள்கிட்ட விட்டுட்டா ஐந்து வருடம் ஒரு நாள் இது வரைக்கும் அவங்க கொடுத்ததில்லை, ஐந்து வருடம் தான் கொடுத்துருக்காங்க. ட்ராக் ரெக்கார்டு அதுதான். ஆனால் அந்த பன்னிரெண்டாயிரம் கோடின்னு இருக்கு இல்லையா, வருஷத்துக்கு முப்பதாயிரம் கோடி ரெண்டு பேர்கிட்ட போகுது. இப்போ வரைக்கும் ஒரு கோடி இருபது லட்சம் போயிருக்கும். அடுத்த வருஷம் இன்னொரு முப்ப ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடியை கையில் வச்சுக்கிட்டு அவங்க தேர்தலை சந்திக்கிறாங்க. ஒரு பன்னிரெண்டாயிரம் கோடியை பாராளுமன்றத்தில் செலவு பண்ணாங்க. ஈரோடு கிழக்கில் ஒரு இரநூத்தம்பது கோடி, விக்கிரவாண்டியில் ஒரு இரநூறு கோடி, இப்போ திரும்ப ஈரோடு கிழக்கில் ஒரு முந்நூறு கோடி வரும் போல் இருக்குது. ஏன்னா பாஜக நிற்கிறேன்னு சொல்றதுனால. இவ்வளவுதான் அவங்களுக்கு செலவு, வர்றவே இவ்வளோ. இதை வச்சுக்கிட்டு அவங்க என்ன வேணாலும் பேசலாம். உங்கள் வீடு சுற்றி நான் வந்து போஸ்டர் அடித்து ரவர் ரவி மாதிரி ஒரு வீரர் சூரர் தீரர் இல்லைன்னு போட்டால் ஒரு நூறு போஸ்டர் அடித்து ஒட்டிட்டேன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கே ரொம்ப ஒரு வேளை இருக்குமோ இல்லாமையா போடுவாங்க அப்படின்ற மாதிரி நீங்கள் யோசிக்க ஆரம்பிச்சிருவீங்க. இந்த வேலையை திமுக தொடர்ந்து செய்யுது. அதை நல்லா ஜாலரா வேலையை எல்லாரும் பண்ணுறாங்க. அவங்களுக்கே தெரியும் மனுநீதி சோழ ஆட்சி நடக்குதுன்னா பையன் எங்க இருந்திருக்கணும்? சக்கரத்துக்கு கீழே இருந்திருக்கணும், பக்கத்துல பால்டாயில் இருந்திருக்கணும். மனுநீதி சோழன் ஆட்சி நடக்குதுன்னா அப்படித்தான் இருக்கும் எனக்கு தெரிஞ்சு. செந்தில் பாலாஜி ஐயா எங்க இருந்திருக்கணும்? ஐயா உன்னை கூப்பிட்டு வந்தேன், நீ திரும்ப தப்பு பண்ற, நல்லா சிக்கிட்ட, போ ஒரு ஓரமா உட்காருன்னு சொல்லப்பட்டிருக்கணும். அப்படியா நடக்குது? இல்லையே. அப்புறம் ஆனா எனக்கு என்னவோ செல்வ பெருந்தகை இதெல்லாம் ஏத்தி விடுறாருன்னு நினைக்கிறேன். இப்படி பேசி நானும் நீங்களும் இப்ப திட்டுறதுக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. இல்லைன்னா நாம ஏன் போய் திமுகவை திட்ட போறோம்? அது ஏதோ ஒரு கட்சி அறுபது வருஷமா ஓடிக்கிட்டு இருக்குது, எம்ஜிஆரை கொடுத்தது என்னென்னோ பண்ணிச்சு அப்படின்னு விட்டுட்டு போயிடுவோம். இந்த வெறுப்பேத்துறதுக்காகவே இவங்கெல்லாம் பேசுறாங்களோங்கிற ஒரு ஃபீலிங் எனக்கு.
சுயநல தலைவர்களால் கம்யூனிசம் அழிந்து போய்விட்டது அப்படின்னு சொல்லி a rasa அவர்கள் வந்து பேசியிருக்கிறத நீங்க எப்படி பாக்குறீங்க?
எஃப்ஐஎஃப்எஸ்ன்னு ஒன்று இருந்தது டூ ஜியில். அதாவது முதலில் வருவதற்கு முதல்ல டெண்டர் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு சிஸ்டம் இருந்தது. இப்போ சினிமா தேட்டர்லலாம் காலையில் முதல் காட்சி பார்க்குறதுக்கு போவாங்க, முதல்ல நிற்கிறவனுக்கு தான் இது கிடைக்கும். அப்போ ஒருத்தன் மேலே ஏறி வந்து கபால்னு குதிச்சு அவன் டிக்கெட்டை வாங்கிட்டு போயிடுவான். இல்லைன்னா ஒரு பக்கெட் தண்ணி எடுத்து தலையில் ஊற்றிட்டு எல்லாரையும் களைச்சி விட்டுட்டு டிக்கெட் வாங்கி இப்படிலாம் வாங்கிட்டு போகிறவங்க இருக்கு. அப்படி தான் டூ ஜியில் இருந்தது. இவர் என்ன பண்ணார், யாருக்கெல்லாம் ஸ்பெக்ட்ரமை பற்றி ஒரு மண்ணும் தெரியாதோ அவனெல்லாம் உள்ளே கொண்டு வந்து கொடுத்ததுனால தான் சுப்ரீம் கோர்ட் வந்து அத்தனை லைசன்ஸையும் கேன்சல் பண்ணிச்சு. இவரெல்லாம் பேசக்கூடாது. எதை பற்றி பேசக்கூடாது? இந்த அதாவது பெரிய பெரிய தலைவர்கள் இருந்தாங்க, இன்னைக்கு நீங்கள் அப்படி இல்லைன்னு இவர் பேசக்கூடாது. ஏன்னா இவர் யாருங்கிறது நமக்கு தெரியும். பாவம் கம்யூனிஸ்ட் அதையும் மீறி பொறுத்துக்கிட்டு பாட்டு போட்டுட்டு a rasa மேலே பாட்டு போட்டுட்டு உட்காந்து சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. குடிகாரன்லாம் ரொம்ப மண்டை காஞ்சிருச்சுன்னா ஒரு ஒரு சரக்கு அடிப்பான் பாருங்க, அந்த மாதிரி இவங்க ஒரு பாட்டை போட்டுட்டு இப்போ உடுப்பா வேற என்ன பண்ண முடியும், அவங்களெல்லாம் திட்டவா முடியும், எதையோ சொல்லிட்டு போட்டோன்னு மானம் ரோஷம் உள்ள ஒரு கட்சி கம்யூனிஸ்ட் கட்சி, அவங்க பாவம் அமைதியாக இருக்காங்க.
எங்க ஆட்சி வந்த பிறகு, திமுக ஆட்சி வந்த பிறகு ஞானசேகரன் மேல ஒரு வழக்கு கூட இல்லை அப்படின்னு சொல்லி சட்டத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ரகுபதி வந்து பேசியிருக்கிறார். இது
அதுதானே குற்றச்சாட்டு. அதுக்கு முன்னாடி மூணு வாட்டி குண்டாஸ்ல இருந்தான், அவன் திடீர்னு திரும்பி மகாத்மா காந்தி ஆயிட்டானா? அப்போ உன் ஆட்சியில் வந்தால் ஒரு கேஸும் இல்லைங்கிறது தான் குற்றச்சாட்டு. அதை ஒப்புதல் வாக்கு மூலம் மாதிரி அவர் கொடுத்துருக்காருன்னா சந்தோஷப்பட்டு போக வேண்டியது தானே. ஆ ரைட்டு, ரகுபதி சொல்லிட்டாரு அப்படின்ட்டு போங்க. எங்க ஆட்சியில தான் அவர் நாலு நானூறு நாள் ஜெயிலில் இருந்தார், எங்க ஆட்சியில தான் அவர் டெய்லி வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல கையெழுத்து போட்டுட்டு இருந்தாருன்னு அவர் சொன்னார்னா, ஆமாங்க என்னங்க பண்ண முடியும், போலீஸ் ஸ்டேஷன் வந்து கையெழுத்து போட்டார், அதுக்கப்புறம் சாயங்காலம் போய் ஒய்ஃபை கூப்பிட்டு வர்றேன்னு சொல்லி அங்கே இருக்கிற பெண்களெல்லாம் ஒரு வழி பண்ணிக்கிட்டு இருந்தாரு, இது எப்படிங்க அமைச்சர் பார்ப்பாருன்னு நானே நியாயம் சொல்லியிருப்பேன். நீங்க என்ன சொல்றீங்க? ஐயா அதெல்லாம் கிடையாதுங்க, அவரு நாங்கள் தொட்டதே இல்லைங்க, அவரை ஒரு கேஸ் கூட போட்டது இல்லைங்க, அவர் பிக் பாக்கெட்டே அடிக்கலைங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாருன்னா கேட்டுக்கோங்க.
பாலியல் வன்கொடுமைன்றது தமிழ்நாட்டுல மட்டும்தான் நடக்குதா, மற்ற ஊர்ல எல்லாம் நடக்கலையான்னு சொல்லி துரைமுருகன் பேசியிருக்கிறார்.
இப்போ அதை அவர் கட்சிக்குள்ளேயே கேட்டுக்கணும். அதாவது திமுகவில் வந்து ஒரு குடும்பம் மட்டும்தான் ஆட்சி செய்யணுமா? பன்னிரெண்டு குறுநில மன்னர்கள் தான் ஆட்சி செய்யணுமா? நான்லாம் பண்ணக்கூடாதா? வெளிநாட்டிலலாம் அப்படிலாம் நடக்கலையா? வெளி மாநிலங்கள்லாம் அப்படி நடக்கலையா? கட்சியில் யார் வேணாலும் தலைவராகலாம். ஒரு எட்டு வயசுலேயே ஆர்எஸ்எஸ்ல சேர்ந்து மிகப்பெரிய அளவில் இந்தியா பூரா சுற்றி பிறகு முதல்வராகி பிரதமராகி வந்திருக்காரு. அந்த மாதிரி திமுகலேருந்து வரக்கூடாதா? எல்லாமே அப்பாவுடைய தாத்தாவுடைய பையனுடைய பையன்தான் வரணுமா அப்படின்னு நான் திரும்ப கேட்டால் எப்படி இருக்கும்? ஐயா, பிரச்சனை வந்து நான் உங்களுக்கு இந்தியன் படத்தில் வந்த ஒரு டயலாக்கை சொல்கிறேன். லஞ்சம் உலகம் பூரா இருக்கு, கடமையை மீறுறதுக்கு இருக்கு, ஆனால் கடமையை செய்வதற்கே லஞ்சம்ங்கிறது இங்கே தான் இருக்கு. அந்த மாதிரி ஒரு தவறை மறைக்கிறதுக்கு ஒரு அரசாங்கம் இங்கே தான் இருக்கு. தவறு உலகம் பூரா இருக்கு, அதை மறைச்சு விட்டு அவர் யாருன்னே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு அனுதாபிங்கிறீங்க. உங்க அனுதாபியோடைய லெவலே இப்படி இருந்ததுன்னா அப்போ உங்க கட்சி தொண்டனுடைய லெவல் எப்படி இருக்கும்? நான் சொல்றதை உங்களுக்கு கிளா கிளாரிட்டி எடுத்துக்கிறீங்களா? உங்களை பார்த்து அனுதாபப்படுற ஒருத்தனே இந்த தப்பெல்லாம் பண்றான்னா உங்க கூட இருக்கிறவன் என்ன தப்பு பண்ணுவான்னு தான் நான் கேட்கணும். கட்சியில் இருக்காங்க இல்லை, தெளிவாக சொல்ல வேண்டியதுதானே. இப்போ ஜாஃபர் சாதிக் விஷயத்துல உங்க கட்சியில தான் இருந்தார், நீங்க தூக்கிட்டீங்க. நாங்கள் ஏதாவது கேள்வி கேட்டோமா? ஏங்க அவர் தூக்கினீங்க, அவர் இன்னும் கொஞ்ச நாள் வச்சுட்டு இருந்து இன்னும் நிறைய போதையை கடத்த வேண்டிய நாங்கள் ஏதாவது கேட்டோமா? நீங்கள் நீக்கிட்டீங்க, அதோட போக வேண்டியதானே. இல்லைங்கிறாரு அவர், யாரும் இல்லைங்கிறாரு. எனக்கு உலகத்திலேயே இல்லாத ஒரு புது டெக்னாலஜி எனக்கு ஒன்றும் புரியலைங்க. என் ஃபோன் நான் ரொம்ப நாளாக வச்சுட்டு இருக்கேன். ஏரோப்ளேன் மோடில் வைக்கிறது யாரு? நான் தான். திரும்பி சுவிட்ச் ஆன் பண்ணுறது யாரு? நான் தான். திரும்பி சுவிட்ச் ஆஃப் பண்ணுறது யாரு? நான் தான். ஒரு பத்து நிமிடம் ஃபோனில் பேசுறதுக்கு நான் ஏரோப்ளேன் மோட்லேருந்து வெளில வந்துட்டு திருப்பி போகக்கூடாதா? அதை உங்களால் கண்டுபிடிக்க முடியாதா? இந்த உலகத்தில் எத்தனையோ வக்கரமான வீடியோஸ் பார்க்குறவங்களெல்லாம் கண்டுபிடிக்கிறாங்கல்ல, கண்டுபிடிச்சி அரெஸ்ட் பண்ணுறாங்க, பார்க்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க,
அந்த வீடியோ போட்டவங்களெல்லாம் கைது பண்ணாங்க.
பண்ணியிருக்கா பண்ணுறாங்க இல்லையா? அப்போது இவர் இவர் வந்து டெலிஃபோன் இந்த ஏர் மோடில் வச்சுருந்தாருன்னா, ஏரோப்ளேன் மோடில் வச்சுருந்தாருன்னா கண்டுபிடிக்க முடியாதா? அந்த இடத்துல அவர் ஃபோன் பண்ணாரா இல்லையாங்கிற சொல்ல முடியாதா? அந்த பொண்ணை சொல்ல சொல்லுன்னா அந்த பொண்ணுக்கு எப்படி தெரியும்? இந்த ஃபோனை நீங்கள் தூக்கி வாங்கிட்டு வச்சு பார்த்தீங்கன்னா அந்த டயல் யாருக்கு பண்ணதுங்கிறது போலீஸுக்கு தான் தெரியும். போலீஸுக்கு அமைச்சர் யாரு? ஸ்டாலின் ஐயா. உலகத்துக்கு எப்படி தெரியும்? ஸோ ஒரு தவறு நடந்திருக்குங்கிறதே உங்களுக்கு புரியல, அதை தட்டி கழிப்பதற்கான வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க. நாளைக்கு லஞ்சத்துக்கு கூட தான் அப்படி சொல்லலாம். உலகம் பூரா லஞ்சம் இல்லையா, நாங்கள் மட்டும் என்ன பெருசாக வாங்கிட்டோம் சொல்லலாம். உலகம் பூரா மூணு பேரை கட்டிக்கிட்டோம் இல்லையா, முகலாய முகலாய அரசெல்லாம் பதினாலாயிரம் பேரெல்லாம் கல்யாணம் பண்ணியிருக்கான், நான் பண்ணிக்க கூடாதான்னு கேட்டிங்கன்னா எல்லாமே அசிங்கமாயிடுமே. நீங்கள் யாரை வச்சு மேலே வரணுங்கிறது ஒன்று இருக்குல்ல.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரத மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.